இன்று கோயம்புத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலம் சித்தாபுதூர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் தூய்மைப் பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்வு கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் திரு கணபதி ப. ராஜ்குமார், மாண்புமிகு மேயர் திருமதி க. ரங்கநாயகி மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் திரு மா. சிவகுரு பிரபாகரன் ஐ ஏ எஸ், பொது சுகாதார குழு தலைவர் திரு பெ. மாரிசெல்வன் ஆகியோர் முன்னிலையில் நிகழ்ந்தது. இந்நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் பாடி ஐ ஏ எஸ் அவர்கள் தொடங்கி வைத்தார். அவர்களுடன் மதிப்பிற்குரிய துணை மேயர் திரு ரா. வெற்றிசெல்வன், துணை ஆணையாளர் திரு க. சிவகுமார், மண்டல குழு தலைவர்கள் திரு வே. கதிர்வேல், துணை இயக்குனர் திரு பாலுசாமி, துணை இயக்குனர் திரு சக்திவேல், மாநகர நல அலுவலர் திரு ஏ மோகன், உதவி நகர் நல அலுவலர் திரு பூபதி, மண்டல உதவி ஆணையர் திரு செந்தில்குமரன், மாமன்ற உறுப்பினர் திரு வித்யா ராமநாதன் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
Pan five.